பத்து வீட்டில் இருக்க மாதிரி இல்லை, ஒரே வீட்டில் இருக்க மாதிரி தான். இங்கே உள்ள பாசம் எங்கேயுமே கிடைக்காது. அதான் போகிறதுக்கு ரொம்ப ஒரு
பத்து வருடங்களுக்கு முன்பு இலங்கையில் கண்ட காட்சிகள், அதற்கு பிறகு அதே போன்றதொரு காட்சிகளை இப்போது காண முடிகிறது. புத்துணர்ச்சியை தரும் தேநீரை விரும்பி குடிக்காதவர்கள் இல்லை. அந்த தேநீருக்கு பின்னால் வலிகள் நிறைந்த தொழிலாளர்களின் வாழ்க்கையை எவரும் நினைத்து பார்த்திருப்பதில்லை. வெளி உலகம் கண்டதில்லை, நவீன யுகத்தை அறிந்ததில்லை, சக தொழிலாளர்களை தொழிலாளராகவே கருதவில்லை. தங்கள் குடும்பத்தில் ஒருவராக கருதி பழகியவர்களுக்கு இன்று துணையென்று யாரும் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பேருந்துதான் வந்து செல்லும் இந்த மாஞ்சோலைக்கு. இனியும் அந்த பேருந்து வருமா என்பது சந்தேகமே. காரணம், தேயிலை தோட்டத்தின் தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகால குத்தகை முடிந்து போனதால் தொழிலாளர்களின் வாழ்க்கை வந்தது இன்று வீதிக்கு. திருநெல்வேலி மாவட்டம் சிங்கம்பட்டி ஜமீனுக்கு சொந்தமானதுதான் இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டம். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரிட்டிஷார் ஆட்சி காலத்தில் பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்ப்பரேஷன் எனும் பிபிடிசி என்ற நிறுவனத்திற்கு தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகால குத்தகைக்கு கொடுத்திருந்தார் சிங்கம்பட்டி ஜமீன்தார். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஜமீனுக்கு சொந்தமான இந்த இருபத்து மூன்றாயிரம் ஹெக்டேர் நிலம் அரசின் வசமானது. இதையடுத்து பிபிடிசி நிறுவனம் அரசு அனுமதியோடு குத்தகையை தொடர்ந்து நடத்தி வந்தது. ஆனாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த பகுதியை களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகமாக வனத்துறை அறிவித்தது. மேலும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாஞ்சோலை ரிசர்வ் ஃபாரஸ்ட் பகுதியாக அறிவிக்கப்பட்டது. இதனால் தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்து வந்த தொழிலாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் வெளியேற வேண்டுமென நிபந்தனை விதிக்கப்பட்டது. இந்த நிபந்தனை காலம் நிறைவடைவதற்கு இன்னும் நான்கு ஆண்டுகள் மீதமுள்ள நிலையில் தற்போது தொழிலாளர்களுக்கு பிபிடிசி நிறுவனம் விஆர்எஸ் வழங்கி வெளியே அனுப்பியது மக்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாஞ்சோலை தேயிலை தோட்டம் இனிமேல் வனத்துறையின் கீழ் இயங்கும் என அறிவிக்கப்பட்டதால் தொழிலாளர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வருகின்றனர். பிபிடிசி நிறுவனத்தின் குத்தகை முடிந்தாலும் தேயிலை தோட்டத்தை அரசே ஏற்று நடத்த வேண்டுமென தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் அதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்றே கூறப்படுகிறது. மாஞ்சோலை எஸ்டேட் சுற்றுலாத்தலமாக மாற்றப்படும் என அறிவிக்கப்பட்டாலும் நூறு ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இந்த அறிவிப்பு இடியாய் இறங்கியுள்ளது. பல ஆண்டுகளாக வேலை பார்த்ததற்காக பிபிடிசி நிறுவனம் சார்பில் தொழிலாளர்களுக்கு வைப்பு நிதி இரண்டு லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரை வழங்கப்பட்டுள்ளது.
ஆனாலும் இந்த தொகையை வைத்து நாட்களை கடத்துவது சிரமம் என்பதே தொழிலாளர்களின் குமுறலாக உள்ளது. இத்தனை வருடங்களாக தோட்ட வேலை மட்டுமே பார்த்து வந்த தங்களுக்கு இனிமேல் எந்த வேலை கிடைக்கும்? தங்கள் பிள்ளைகளின் கல்விக்கு என்ன செய்வது? வீடு வாசலின்றி எங்கே தங்குவது? இத்தனை காலம் உற்ற துணையாய் வசித்தவர்களை எங்கே தேடுவது என கேள்விகள் அணிவகுத்து தொழிலாளர்களை பரிதவிக்கச் செய்கின்றன. நான்கு தலைமுறையாக நூறு ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்றனர். மழையோடும் மழையோடும் பனியோடும் இயற்கையோடும் வாழ்ந்து கழித்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தோட்டத்தை விட்டு வெளியேறிய காட்சிகள் காண்போரை கண்கலங்கச் செய்தது. ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவியவாறும் வாழ்வின் மீதி நாட்களை கடத்தப் போவது குறித்து பரிதவித்தவாறும் சொர்க்கபுரியாய் காட்சியளித்த தோட்டத்தை பார்த்து ஏங்கியவாறும் தேயிலைச் செடிகளை கடைசியாக ஒருமுறை தொட்டு பார்த்தவாறுமான காட்சிகள் உள்ளத்தை நொறுங்கச் செய்தது. இறுதியாக செல்ஃபி எடுத்துக்கொள்ள தொழிலாளர்கள் அனைவரும் கூடி நின்று பசுமை நிறைந்த நினைவுகளே என்ற பாடலை ஒன்று சேர்ந்து பாடி தங்கள் சோகத்தை வெளிப்படுத்தினர்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி பிரிந்த தோழர்களே, பிரிந்து செல்கின்றோம், நாம் பிரிந்து செல்கின்றோம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு போடப்பட்ட குத்தகை தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுதான் முடிவடைய உள்ளது. அதற்குள் தமிழ்நாடு அரசு விரைந்து செயல்பட்டு தேயிலை தோட்டத்தை தாமே எடுத்து நடத்தினால் தங்கள் வாழ்வாதாரம் சிறக்கும் என கூறுகின்றனர் தொழிலாளர்கள். தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படுமா? வாழ்வாதாரம் சிறக்க வழி பிறக்குமா?